அமைப்பு கொடுத்திருக்கக்கூடிய கட்டாயங்கள்னால ஒரு உறவும் இருக்கும், முரணும் இருக்கும். இந்த இரண்டும் கலந்து தான் மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் இடையிலான உறவு இருக்க முடியும்.
ம் ம்.
ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி அப்படின்னு டூ ஜியில சொல்லிட்டு இருந்தாங்க. பல வருட பொய் பிரச்சாரங்களுக்கு பிறகு கடைசியில முடிவு என்னாச்சு? CBI கோர்ட் வந்து ஆ ராசாவை விடுதலை செய்தது. அவர் சொன்ன டயலாக் தான் எனக்கு திரும்பவும் நினைவுக்கு வருது. உண்மையிலேயே அவருக்கு பாசிசத்துக்கும் பாயசத்துக்கும் வேறுபாடு தெரியல அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் டெல்லி பயணம் மேற்கொண்டிருந்தார். புறப்படும் போதும் சில விமர்சனங்கள் வந்தது. போயிட்டு வந்ததுக்கப்புறமும் இப்போ விமர்சனங்கள் எழுந்துக்கிட்டே தான் இருக்குது தொடர்ச்சியாக. அவரோட பயணமும் இந்த விமர்சனத்தையும் எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
அதாவது முதல்ல டெல்லிக்கு போவதற்கு முன்னால் போக போகிறோம் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வந்த உடனே முன்னாள் முதலமைச்சர் இந்நாள் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியினுடைய ட்வீட்டில் இந்த எக்ஸ் தள இடுகையில் ஒரு வரி இருந்தது, டெல்லிக்கு பறக்க போகிறாராம் அப்படின்னு. அந்த பறக்க போகிறாராம் அப்படிங்கிறதுல உண்டான ஒரு எகத்தாளம் அல்லது ஒரு கேலி அல்லது கிண்டல், அது வந்து ரொம்ப அந்த விமர்சனங்கள் எவ்வளோ வேண்டுமானாலும் பண்ணலாம்.
ம் ம்
அங்கதங்களும் விமர்சனம், அங்கத விமர்சனமும் சட்டையர் வந்து அதுவும் செய்யலாம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி தனி மனிதர்கள் மேலே இருக்கக்கூடிய வெறுப்பை, தனி மனிதர்கள் மேலே இருக்கக்கூடிய காழ்ப்பை உமிழும் விதமாக சமீபகால விமர்சனங்கள் இருக்கிறதாக நான் நினைக்கிறேன். மார்ட்டின் லூதர் கிங்கோட ஒரு மேற்கோள் தான் எனக்கு நினைவுக்கு வருது. பறக்க முயற்சி செய், பறக்க முடியவில்லை என்றால் ஓடு, ஓட முடியவில்லை என்றால் நட, நடக்க முடியவில்லை என்றால் ஊர்ந்து செல், ஒரே இடத்தில் தேங்கி நிற்காதே, அதுதான் முக்கியம் அப்படின்னு அவர் சொல்றது தான்.
ம்
அதை பறக்கிறாராம்ங்கிறதுல கிண்டல் எதுவும் இல்லை.
ம்
ஊர்தியில் ஊர்ந்து போனால் கூட டெல்லிக்கு போய் சேர்ந்துடணும், அவ்வளவுதான் முக்கியம். அதனால் இதில் போய் கேலி பண்ணுறது தேவையில்லாதது அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் சமீப காலமாக அங்கே ஏதோ நடக்குது, கட்சிக்குள்ளே நடக்குது, அல்லது அவருக்கு வழிகாட்டுதல் அல்லது உதவி செய்யக்கூடிய உதவியாளர்கள் போன்றவர்கள் வேறு விதமாக சிந்திக்கக்கூடியவர்கள் வந்திருக்கிறாங்க. அதனுடைய விளைவாக கூட இருக்கலாம். அல்லது வாடகைக்கு அமர்த்தியிருக்கிற அல்லது ஊதியத்திற்கு அமர்த்தியிருக்கிற ஸ்ட்ராட்டஜிஸ்டுகள் வந்து இப்படியெல்லாம் தான் எழுதணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்களாங்கிறதும் தெரியல. பட் அங்கே சொல்லியிருக்க அதில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து மூன்று ஆண்டுகளாக போகலை, இப்போ போயிட்டீங்கன்னா இப்போ என்ன மாறி இருக்குது, அப்போ மூன்று ஆண்டுகளாக மாநிலத்தின் மீது அக்கறை இல்லாமல் இருந்தீர்களா, இப்போதான் உங்களுக்கு புதுசாக வந்திருக்குதா அப்படிங்கிறது எல்லாமே
ம்
ஒரு சிறுபிள்ளைத்தனமான விமர்சனங்களாக இருக்கிறதாகத்தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த மூன்று ஆண்டுகளில் முதல் ஆண்டு முதல் ஆண்டு கோவிடுக்காக முதல்ல இரு இருபத்தி ஒன்றில் கோவிடுக்காக நான் இதில் போயிடுச்சு, ஆன்லைனில் தான் நடந்திருக்கும் அல்லது நடக்கலை ஏதோ ஒன்று. அதற்கு பிறகு கலைஞர் ஒரு ஓராண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கலைஞருடைய நினைவு நிகழ்ச்சி இங்கே ஒன்று ஏற்பாடு பண்ணியிருந்தது.
ம்
அது முன்கூட்டியே முடிவான நிகழ்வாக இருக்கு, இருந்து திட்டமிட்ட நிகழ்வாக இருந்ததுனால அவர் கலந்து கொள்ளவில்லை.
ம்
புறக்கணிப்புன்னு அவர் சொல்லலை. முதல் ஆண்டை க கலந்து கொள்ளவில்லை. ரெண்டாவது ஆண்டு அவர் ஊர்லேயே இல்லை, சிங்கப்பூர் ஜப்பான் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் போயிட்டாரு.
ஆமாம்,
அதுவும் அவர் இங்கே டெல்லியில இல்லை அல்லது இந்தியாவுக்குள்ளே இல்லை, புறக்கணிப்பு இல்லை, கலந்து கொள்ள இயலவில்லை ரெண்டாவது ஆண்டும். அதில் மாநில நலன், கூட்டாட்சிக்கு எதிராக ஒன்றிய அரசு இருக்குது, அந்த மாதிரி எந்த விதமான கண்டிப்பும் அதுலேயும் இல்லை, எதிர்ப்பும் அதுலேயும் எதுவும் இல்லை. மூன்றாவது ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் நித்தி ஆயோக் நடக்கும்போது அதற்கு முன்னால் நடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் தமிழ்நாட்டுக்கு என்று எதுவுமே நிதி ஒதுக்கலை, தமிழ்நாடு என்ற பெயரே இல்லை. இப்படிப்பட்ட சூழலில் அங்கே போய் பேசி என்ன பலன், அதனால போ அதனால கலந்து கொள்ள மாட்டோம்.
அதனால நான் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னா, அது அந்த மூணு வருஷம் ஒப்பிட்டு பார்க்கும்போது அந்த மூணு வருஷத்தில் கலந்துக்கவே இல்லை. நீங்கள் சில காரணங்கள்லாம் சொல்கிறீங்க, முன்னாள் முதலமைச்சர் கலைஞரோட நினைவு நாள் அப்படின்னு சில காரணங்கள்லாம் சொல்கிறீங்க. ஆனால் இந்த காரணம் இப்போ அதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இத்தனை இத்தனை வருஷமாக கலந்துக்காமல் இப்போ ஏன் போய் கலந்துக்கணும், அதுக்கு என்ன காரணம் இருக்குது? ரெண்டாவது, இது பாஜகவோட அவங்க மறைமுகமாக இருக்காங்க அப்படின்னு Tvk அறிக்கை கூட நேற்று அறிக்கையில் கூட தலைவர் Vijay அவர்கள் வந்து விட்டிருந்தார். உண்மையாகவே பாஜகவோட DMK வந்து மறைமுகமாக இருக்காங்களா?
அதாவது நெருக்கமாக உறவோடு இருக்கக்கூடியவர்கள் செய்கிற வேலையா இதெல்லாம் அப்படின்னு நான் சொல்கிற வேலையை வச்சு நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க.
ம்
அவர் டெல்லி போவதாக அறிவிப்பு வந்ததற்கு அப்புறம், டெல்லி போகிறதுக்கு முன்னால் புதிதாக ஒரு வழக்கை உச்சநீதிமன்றத்தில் போடுறாரு. ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி பள்ளிக்கல்வித்துறைக்கு கொடுக்க வேண்டிய எஸ்எஸ்ஏ ஃபண்ட்ஸ் வந்து உடனடியாக கொடுக்கணும், அதை நீங்கள் பெற்று கொடுக்கணும், அந்த நிதியை நீங்கள் நீதி நீதிக்கான நீதியை நீங்கள் வழங்கணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் ஒன்றிய அரசுக்கு எதிராக அல்லது பாரதிய ஜனதா கட்சியினுடைய நடைமுறைக்கு எதிராக ஒரு வழக்கு போடுறாரு. அதுக்கப்புறம் புறப்படுவதற்கு முன்பே இடியினுடைய கூட்டாட்சி மீறல்கள்,
ம்
தனி மனிதர்கள் மீறல்கள், அவர்களுடைய உரிமைகள் மீறல்கள், பிரைவசி மீறல்கள் போன்ற விஷயங்களை எல்லாம் சுட்டி காட்டி பழைய வழக்குக்கு இடைக்கால தடை, இடியினுடைய விசாரணைக்கு இடைக்கால தடை விதிச்சிருக்குது. கடுமையான எல்லா விதமான எல்லைகளையும் தாண்டி நீங்கள் போயிட்டே இருக்கிறீங்க, கூட்டாட்சியினுடைய அடிப்படைகளை நீங்கள் சிதைக்கிறீங்க போன்ற பல்வேறு கண்டனங்களோடு உச்சநீதிமன்றம் இடிக்கு கடிவாளம் போட்டு நிறுத்தி இருக்குது.
ஆமாம்.
இதுவும் வந்து தோழமையோடு இருக்கக்கூடிய, நட்போடு இருக்கக்கூடிய, உறவோடு இருக்கக்கூடிய இரண்டு அரசுகளுக்கு இடையில உண்டான நிகழ்வாக பார்க்க முடியுமா அப்படின்னு பார்க்கலாம். அது போக அரசியல் அரிச்சுவடி கூட இன்னும் முறையாக கற்காத நிலையில இருக்கிறதாகத்தான் அந்த விமர்சனம் காட்டுது. ஏன்னா அரசுகளுக்கு இடையில உண்டான உறவு வந்து முரண்பாடுகளாலும் சிஸ்டம் இருக்க அமைப்பு கொடுத்திருக்கக்கூடிய கட்டாயங்கள்னால ஒரு உறவும் இருக்கும், முரணும் இருக்கும். இந்த இரண்டும் கலந்து தான் மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் இடையிலான உறவு இருக்க முடியும்.
ம் ம்
அது வந்து ஸ்ட்ரக்சரல்லி, அதாவது கோட்பாட்டு அளவில் கூட்டாட்சின்னு சொன்னாலும் மாநில மாநில அதிகாரங்களையும் ஒன்றிய அதிகாரங்களையும் பிரித்து கொண்ட முறையில் அது வெளிப்படையான ஒரு கூட்டாட்சி அமைப்பாக இல்லை. அது வந்து ஒரு ஒன்றிய அமைப்பாகத்தான் இருக்குது. அரசமைப்பு சட்டமும் அப்படி தான் சொல்லுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இந்தியா இருந்த நிலைமை காரணமாக இந்த அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்கள் அப்போது கொஞ்சம் வலிமையான ஒன்றிய அரசு இருக்கணும் அப்படிங்கிறதை நோக்கமாக கொண்டிருந்தார்கள். அதனால ஜவஹர்லால் நேருவாக இருந்தாலும் சரி, டாக்டர் பி ஆர் அம்பேத்கராக இருந்தாலும் சரி, அவங்க வந்து ஒன்றிய அரசுக்கு ஒரு கூடுதலான வலிமையை கொடுத்து வச்சிருந்தாங்க. அந்த அரசமைப்பு சட்டத்தினுடைய இயல்பிலேயே அது இருக்கு. அது அது உண்மைதான். ஆனா மாநில அரசையோ மாநில சட்டப்பேரவையையோ ஒன்றுமில்லாத அமைப்பாகவும் நாடாளுமன்றத்தையும் ஒன்றிய அரசையும் மிக உயர்ந்த இடத்துல இருக்கிற மாதிரியும் அவங்க எங்கேயுமே சொல்லலை.
ம்
ஸ்ட்ரக்சரலி அவங்களுக்கு கூடுதல் சில அதிகாரங்கள் இருக்கு. நாம இங்க மாநிலத்தில் கேட்கக்கூடிய பொது உடைமை இயக்கங்களோ திராவிட இயக்கங்களோ ஆரம்பத்தில் இருந்து முன்வைக்கக்கூடிய மாநில சுயாட்சி என்ற ஒரு கோட்பாட்டை முழுமையாக அந்த அரசமைப்பு சட்டம் பிரதிபலிக்கல.
கோட்பாடு.
அதனால அங்கே ஒரு நான்கு துறைகள் ஐந்து துறைகளை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்க மீதி எல்லாத்தையும் மாநிலங்கள்கிட்ட கொடுங்கிற கோரிக்கையை இவங்க வைக்கிறாங்க.
ம்
அந்த இடத்துல வரக்கூடிய முரண்கள் வந்து சிஸ்டமிக்கா இருக்கு, அமைப்பு ரீதியாக இருக்கு. அது அந்த முரண்களும் இருக்கும். அது தொடர்பாக பிரச்சனைகள் வரும்போது அதற்கு எதிராக மாநிலங்கள் வந்து உணர்வுள்ள மாநிலங்கள் அல்லது அரசியல் ரீதியாக எதிர்க்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய மாநிலங்கள் எதிர்ப்பை தெரிவிக்கும். அதே சமயத்துல சேர்ந்து வேலை செய்ய வேண்டிய இடங்களுக்கு போகும்போது சேர்ந்து வேலை செய்யும். இப்ப அந்த உறவு அப்படின்னு சொல்றது இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு எதிராக பாகிஸ்தான் மீது ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு அரசு எடுக்கக்கூடிய முயற்சிக்கு, ஒன்றிய அரசு எடுத்த முயற்சிக்கு, இந்திய அரசு எடுத்த முயற்சிக்கு தமிழ்நாடு வந்து விமர்சனம் இல்லாத, நிபந்தனை இல்லாத ஒரு ஆதரவை கொடுத்தது அப்படிங்கிறத கட்சிகளுக்கு இடையிலான உறவாக பார்க்கிறார்கள் என்றால், அதைவிட
ம்
சிறுபிள்ளைத்தனமான ஒரு விமர்சனம் வேற எதுவும் இருக்க முடியாது அப்படின்னு.
ஆனால் எடப்பாடி அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வெள்ளைக்குடிக்கு வந்து நேரம் வந்துருச்சு, ஈடிக்கு பயந்து தான் அவர் வந்து டெல்லி பயணம் போகிறாரு. அதே மாதிரி அந்த கூட்டத்தில் அவர் எதுவுமே பேசுறதுக்கான எந்த வாய்ப்புமே இல்லை. Vijay அவர்கள் வந்து ஒரு பக்கம் அறிக்கை விடுறாரு, குடும்ப நலனுக்காக தான் போய் வந்து பிரதமரை பார்த்துட்டு வந்திருக்கிறாரு, ஆயிரம் கோடி ஊழலை மறைக்கணும், குடும்ப நலனுக்காக தான் வந்து போயிட்டு வந்திருக்காருன்னு அவர் ஒரு பக்கம் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க இந்த விமர்சனங்களை?
கருப்பு கொடைக்கு பதிலாக வெள்ளை கொடை அப்படிங்கிறது திரும்பவும் அதை Vijay சொன்னதை வேறு வார்த்தைகளில் சொல்கிற மாதிரி தான். நீங்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சீங்க, கருப்பு பலன் பலூன் வெளியிட்டீங்க, திரும்ப போ அப்படின்னு சொன்னீங்க, இப்போ வந்து வா அப்படின்னு வரவேற்கிறீர்களா அப்படின்றாங்க. அரசு ரீதியாக பிரதமரை வரவேற்க வேண்டிய புரோட்டோகால் வந்து முதலமைச்சருக்கு இருக்குது.
ம்.
அப்படி போகும்போது ஒருவேளை கருப்பு கொடையை கொண்டு போனால் அதையே எதிர்ப்பு தெரிவிக்கிறாருன்னு அப்போது அதை திரிச்சு பேசுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. அல்லது அந்த மாதிரி ஒரு நிலையையே தவிர்க்கணும், அந்த மாதிரி சர்ச்சைகள் உருவாவதற்கு இடம் கொடுக்க கூடாதுன்னு அரசு முடிவு செய்திருக்கலாம். அதாவது முதலமைச்சருக்கு கூட பிரதமரை வரவேற்க வேண்டிய பொறுப்புல இப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும்னு பிஎம் புரோட்டோகால் சொல்லுதுன்னு இங்க இருக்கக்கூடிய காவல்துறை சொல்லியிருக்கலாம். அதனால வெண்குடைகளோடு அவங்க போயிருக்கலாம். அது வந்து பாரதிய ஜனதா கட்சியோடு திமுக கொண்ட உறவாக சொல்றதுக்கு அதுல எந்த விதமான இடமும் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஒன்று அது. அது ரெண்டாவது பத் ஆயிரம் கோடி ஊழல் அப்படின்னு சொன்னது.
ஓ
இந்த ஆயிரம் கோடி ஊழல்ங்கிறது அந்த நாற்பத்தி மூணு எஃப்ஐஆர்லையும் இல்லை. ED புதிதாக கண்டுபிடிச்சு சொன்னதாக இருக்கு. ED புதிதாகனா அவங்க விசா ரெய்டெல்லாம் நடத்தி முடிச்சதுக்கப்புறம் ED இயல்பாக கொடுத்த ஒரு அறிக்கையாகவும் அது வரல. அந்த தகவல் வெளியில் வந்த விதம் வந்து பல சந்தேகங்களுக்கும் காரணமாக இருக்குது. அது ஒரு இணையதளத்தில் முதல்ல அந்த ஒரு கட்டுரை வெளியானது, ஆயிரம் கோடி ED கண்டுபிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு இணையதளத்தில் ஒரு கட்டுரை வருது. அதற்கு அடுத்த நாள் வந்து தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருக்கிறவர் அண்ணாமலை அதற்கு அதை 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 வெளியில சொல்றாரு.
நரேந்திர. ம்.
அப்போ அதற்கு பிறகு அவர் சொன்னதுக்கு அப்புறம் ஒரு நாள் வந்து ED அதை அறிவிக்குது. அதிகாரப்பூர்வமாக ED சொல்வதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பாகவே ஒரு இணையதளத்தில் செய்தி வருது. அப்போ அதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டியதுன்னா, ED அந்த தகவலை வெளியிடுங்கள் என்று கசிய விட விட்டிருக்க கூடும் அப்படின்னு தான் அதை புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கு. ஏன்னா எப்படி தெரியும் இல்லாட்டா?
ம்.
அப்புறம் அதற்கு அந்த இணையதளத்தில் வந்த கட்டுரையின் அடிப்படையில் பாஜக தலைவர்கள் சொல்லியிருக்கலாம்.
ம்.
பாஜக தலைவர்கள் சொன்ன அதே எண்ணை ஈடியும் அதுக்கு அடுத்த நாள் சொல்லுது. இதற்கு முன்னால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முன்னாடி பாஜகவினுடைய இணைய தள பிரிவு, இணைய பிரிவு அல்லது I T wing, பாஜகவோட I T wing பொறுப்பாளர் வந்து அல்லது அதில் இருக்கக்கூடிய ஒருவர் வந்து பொது தேர்தல்கள் எப்போ வரும் அப்படின்னு டேட் அவர் முதல்ல ட்வீட் பண்ணிட்டார். அதை அறிவிக்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடியவங்க எலெக்ஷன் கமிஷன். அவங்க என்ன தேதி அறிவிக்கப்பட அறிவிக்க போகிறாங்கங்கிறது பிரதமருக்கு கூட தெரிந்திருக்க வேண்டிய நியாயம் இல்லை.
ம்.
ஏன்னா அது வந்து கான்ஸ்டிடியூஷனல்லி கிரியேட்டட் அமைப்பு. அரசை கேட்டு செய்ய வேண்டிய அவசியம் அவர்களுக்கு இல்லை. அவர்களுக்கான அனைத்து அதிகாரங்களையும் தேர்தலை நியாயமாகவும் நேர்மையாகவும் நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு எல்லா அதிகாரங்களையும் அரசமைப்பு சட்டம் கொடுக்குது,
ம்.
அரசு கொடுக்கல. அதனால அவங்க அதை அரசை சார்ந்து இயங்க வேண்டிய தேவை எதுவும் அவர்களுக்கு கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில அவங்க எந்த தேதியெல்லாம் அறிவிக்க போறாங்கிறத சில நிமிடங்களுக்கு முன்னாலேயே பாஜகவினுடைய ஒரு தளம் வந்து வெளியிடுது.
ம். முக்கிய தலைவர்கள்.
கிட்டத்தட்ட அதே போன்றதொரு நிகழ்வாக இந்த ஆயிரம் கோடி அப்படிங்கிறது வெளியாகுது. அதுக்கப்புறம் அது தொடர்பாக பலர் பேசிட்டாங்க. அந்த அந்த நம்பர்ல என்ன ஃபேசினேஷன் உங்களுக்கு, அதையே எல்லாரும் சொல்லிகிட்டே இருக்கிறீங்களே அப்படின்னு எல்லாரும் அதுக்கு கவுண்டர் பண்ணுறாங்க.
ம்.
அது அது தனி கதை. இது போல தான் ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி அப்படின்னு டூ ஜியில் சொல்லிட்டு இருந்தாங்க. முடிவு கடைசியில் பல வருட பொய் பிரச்சாரங்களுக்கு பிறகு கடைசியில் முடிவு என்னாச்சு?
ம்.
CBI கோர்ட் வந்து ஆ ராசாவை விடுதலை செய்தது. ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் இருக்கும்போது இன்னொரு மிகப்பெரிய ஊழலாக சொல்லிட்டு இருந்தது காமன்வெல்த் கேம்ஸுக்காக அந்த அதற்கு தயாரிப்பு பணிகளில் செய்த கான்ட்ராக்டில் ஊழல் அப்படின்னு சுரேஷ் கல்மாடி அமைச்சர் மேலே மிகப்பெரிய சார்ஜ் இருந்தது. அந்த வழக்கும் இப்போ ஏப்ரல் அல்லது மே இந்த ஒரு மாதத்துக்குள்ள அந்த வழக்கிலையும் தீர்ப்பு வந்திருக்குது. சுரேஷ் கல்மாடியும் மற்றவர்களும் குற்றமற்றவர்கள் என்று விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆக பாரதிய ஜனதா கட்சி அகில இந்திய அளவிலேயும் இங்கே அதிமுக போன்ற கட்சிகள் ஒரு பக்கத்திலேயும் என்ன ஒரு திட்டத்தோடு செயல்படுகிறார்கள்னு புரிந்து கொள்ள வேண்டியது இருக்குதுன்னா, ஏதோ ஒன்றை சொல்லி முதல்ல வந்து ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன் வச்சிடுறது, அதையே தொடர்ந்து பிரச்சாரம் செய்வது.
ம்.
ஒரு தடவை சொன்னா பொய், அதையே தொடர்ந்து சொன்னா மக்கள் உண்மை என்று நம்ப தொடங்குவார்கள்னு கோயபல்ஸினுடைய பிரச்சாரத்தினுடைய நீட்சியாக அல்லது அதே வழியை பின்பற்றும் விதமாக இவங்க தொடர்ந்து ஒரு விஷயத்த சொல்லி சொல்லி அது உண்மை என்று நம்ப வைக்க முயற்சி செய்கிறாங்க.
உண்மையை நம்பிடுவாங்க.
கடைசியில நீதிமன்றத்துக்கு போய் அது விசாரணை முடியும் போது அது ஒன்றும் இல்லாம போகுது. அதற்கு இடையில நடந்த அவதூறுகள் எல்லாவற்றுக்கும் ரெமடி வந்து அதுல பாதிக்கப்பட்டவர்களுக்கு அந்த காலத்துல கிடைக்க போறது இல்லை.
ம்.
அப்படித்தான் இந்த ஆயிரம் கோடி அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லக்கூடிய பிரச்சாரத்தையும் பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா பிரசிடென்ட்ஸ் அப்படிதான் இருக்கு. சுரேஷ் கல்மாடியும் ஆராசாவும் இதைத்தான் நமக்கு உணர்த்துகிறார்கள் அப்படின்னு நினைக்கிறேன்.
இப்போ வந்து Tvk தலைவர் Vijay அவர்கள் வந்து அறிக்கையில் இன்னைக்கு ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காரு. அதில் குறிப்பாக ஒரு இடத்துல சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, திமுக வந்து மக்களாட்சி ஆன மக்களாட்சியான மக்களாட்சியே கிடையாது, இது வந்து திமிர் பிடிச்ச பாசிச ஆட்சி அப்படின்னு கடுமையான ஒரு விமர்சனத்தை முன் வச்சு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. உண்மையாகவே பாசிச ஆட்சியை தான் வந்து திமுக நடத்திக்கிட்டு இருக்கா தமிழ்நாட்டில்.
அவர் சொன்ன டயலாக் தான் எனக்கு திரும்பவும் நினைவுக்கு வருது. உண்மையிலேயே அவருக்கு பாசிசத்துக்கும் பாயசத்துக்கும் வேறுபாடு தெரியல அப்படின்னு தான் நினைக்கிறேன். அந்த வேறுபாடு தெரியாம சொன்ன கருத்தை தான் இதுலேயும் இந்த குற்றச்சாட்டுலையும் அவர் சொல்றாருன்னு நினைக்கிறேன். அதிகார யார்கிட்ட இருக்கு? இந்திய அரசியல் அமைப்புல தமிழ்நாடு அரசு அல்லது ஒரு மாநில அரசிடம் இருக்கக்கூடிய அதிகாரங்கள் என்னென்ன, ஒன்றிய அரசிடம் இருக்கக்கூடிய அதிகாரங்கள் என்னென்ன, நீங்க எந்தெந்த மாதிரி சட்டங்களை மக்களை ஒடுக்குவதற்காக பயன்படுத்த முடியும். தமிழ்நாட்டில் வந்து யாரையாவது இப்போ நீங்கள் நீங்களோ நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லும் இடத்துல நானும் மு க ஸ்டாலினையோ தமிழ்நாடு அரசையோ டேமேஜிங்காக பேசிட்டோம்னா நம்மளை இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணுனா நாளைக்கோ நாளை மறுநாளோ ஹைகோர்ட்டில் யார் பார்த்தாலும் ஹைகோர்ட் வரைக்கும் போகணும், அவ்வளோதான்.
ம்
செஷன்ஸ் கோர்ட்டில் போனால் கிடைக்காதா இருக்கலாம், அங்கே போனால் பெயிலில் விட்டுறாங்க, அரசுக்கு கண்டனம் தெரிவிக்கிறாங்க. இந்த மாதிரி இயல்பாக ஜனநாயகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ளே நடக்குது. இதே இது யூபியில் பாஜக ஆளும் மாநிலங்களில் அந்த பீமா கொரேகான் வழக்குக்காக கைதுகள் கைதாகி உள்ளே போனவங்க இன்றைக்கு வரைக்கும் வெளி உலகத்தை பார்க்க முடியல. கப்பா காப்பன் கப் கப்பான் யூபியில் கேரள பத்திரிகையாளர் வந்து போனவர், அவர் யூஏபிஏலையோ அல்லது செடிஷன்லேயோ அவரை உள்ளே போட்டு ரெண்டு வருடங்கள் மூன்று வருடங்கள் கழித்து தான் வெளியில் வர வேண்டியது இருக்குது.
கப்பான்
ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்திலிருந்து கைது செய்யப்பட்ட உமர் காலித்னு நினைக்கிறேன், எனக்கு பேர் நினைவு சரியாக இருந்தால் உமர் காலித் கைது செய்யப்பட்டு அவர் இன்னும் அவருடைய பெயில் அப்ளிகேஷனும் நீதிமன்றத்தால் கவனிக்கப்படாமல் இருக்குது. இவை எல்லாம் தாண்டி ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் அல்லது அதற்கும் முன்னால் உருவாக்கப்பட்ட பல்வேறு சட்டங்கள் எல்லாவற்றையும் திருத்தி அந்த திருத்தங்களின் ஊடாக மிகப்பெரிய அளவில் வலிமையை அதிகாரத்தை தங்களிடத்தில் குவித்து கொண்ட ஒன்றிய அரசு அந்த சட்டங்களின் மூலமாக தனக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடியவர்களை ஒடுக்கு ஒடுக்கும் ஒரு அதிகாரம் பெற்றதாக இருக்குது. இந்த மாதிரி எந்த ப்ராசஸும் தமிழ்நாடு கவர்னன்ஸுக்குள்ள கிடையாது.
ம்
அங்கொன்றும் இங்கொன்றுமாக காவல்துறையினுடைய அத்துமீறல்கள் ஒருவேளை இருக்கலாம், அதற்கு பாசிஸ்ட்னு கல கலர் கொடுக்க முடியாது.
ஆனா அவங்க சித்தாந்த எதிரி அல்லது கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு ஆனா அவங்கள பத்தி ஒரு வார்த்தையும் பேசாம இருக்கிறாங்கல்ல, பாசிசத்தை பற்றி ஒரு வார்த்தையும் பேசாம இருக்கக்கூடியவர்கள் தான் இங்கு நடக்கக்கூடிய அவங்க அவங்களுடைய பார்வையில குறைகளோடு கூடிய ஜனநாயக ஆட்சியை பாசிசம்னு இங்க டிஸ்கிரைப் பண்றாங்க. இது இதுவும் ஒரு அரச அரசியல்ல தப்பான புரிதலோட தொடங்குனீங்கன்னா நீங்க எங்க போய் சேரணும்னு நினைக்கிறீங்களோ அங்க போய் சேரவே முடியாது. அந்த தப்பான பாதையை தேர்வு செய்ததுனால அது எங்கேயோ தான் உங்களை இட்டு செல்லும் அப்படிங்கிறது தான் தவெக தொடர்பாக சொல்ல வேண்டியதாக இருக்குது.
இவ்வளோ நேரம் உங்களோட கருத்துக்களை பயன்படுத்தி ரொம்ப நன்றி சார்.
நன்றி.